வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் திருச்செங்கோடு ஆதித்தமிழர் பேரவை உறுப்பினர்கள் KMDK பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்தனர். திருச்செங்கோடு நகராட்சி அரசு விருந்தினர் மாளிகை எதிர்ப்புறம் உள்ள கழிவுநீர் கால்வாயில் கழிவுநீர் வெளியேறாமல் தேங்கி நிற்பதை தொடர்ந்து KMDK பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நாமக்கல் பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் நாமக்கல் சிப்காட் தொழிற்சாலை சம்பந்தமாக KMDK பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்களை நேரில் சந்தித்தனர். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் திருச்செங்கோடு நகராட்சி ஒன்றாவது வார்டு திருநகர் காலனி பகுதி மக்கள் தங்களது பகுதி வளர்ச்சி சம்பந்தமாக KMDK பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்களை நேரில் சந்தித்து மனு வழங்கினர். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் ஒன்றியம் மேல்முகம் ஊராட்சி மாமரப்பட்டியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் KMDK பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு பணியினை துவக்கி வைத்தார். கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி தர்மபுரி மாவட்டம் தர்மபுரி மேற்கு மாவட்டம் பாலக்கோடு தெற்கு ஒன்றியத்தில் பத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் கொடியேற்றம் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கொடியேற்றி துவக்கி வைத்து எழுச்சி உரையாற்றினார். நடிகர் சத்யராஜின் மகளும் ஊட்டச்சத்து நிபுணருமான திவ்யா சத்யராஜ் இன்று ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். நடிகர் சைஃப் அலிகானை தாக்கிய நபர் கைது, வங்கதேசத்தை சேர்ந்தவர் என போலீஸ் தகவல். நாய்க்கடியால் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நான்கு புள்ளி எண்பது லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பிக் பாஸ் சீசன் எட்டின் வெற்றியாளராக முத்துக்குமரன் தேர்வு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.